Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு நீடிய பொறுமையாய் இருங்கள். பொறுமை வாழ்க்கையின் மிக அவசியமானது. பொறுமை உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பார்கள். பொறுமை கடலை விட பெரிது என்பார்கள். பொறுமையை குறித்து நாம் அநேக வார்த்தைகளை இந்த உலகத்திலே மக்களிடையே சமூகத்திலே கேட்கிறோம். ஆனால் வேதாகமம் நீடிய பொறுமையாய் இருங்கள் என்று சொல்கிறது. யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீடிய பொறுமையாய் இருங்கள். நீடிய பொறுமையாய் இருப்பதன் மூலம் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள் என்று அந்த வேத வார்த்தை சொல்கிறது. அருமையானவர்களே, நமக்கு ஏன் நீடிய பொறுமை தேவைப்படுகிறது என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, நாம் இருதயம் ஸ்திரப்படுவதற்கு நமக்கு நீடிய பொறுமை தேவைப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய காரியங்களை கணவர், மனைவி, குடும்பத்துல பெற்றோர்கள், பிள்ளைகள் இவருடைய மாற்றங்களுக்காக ஏங்கி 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 என்ன செஞ்சிடறாங்க, இன்னைக்கு மாறிடுவாரு, நாளைக்கு மாறிடுவார், நாளான்னைக்கு மாறிடுவாருன்னு சொல்லி நேரங்களை கணித்து காலங்களை கணித்து அந்த காலங்கள் கடக்கிற பொழுது இவங்க பொறுமையை இழந்தவர்களாகி இப்போ பாதிக்கப்பட்ட நபரு, ஏற்கனவே ஒரு நபர் பாதிப்புக்குள்ள இருக்கிறார், அவருடைய மாற்றத்துக்காக தான் காத்திருக்கிறோம். ஆனால் இவர்கள் காத்திருக்கிற இந்த காத்திருப்பினுடைய நீடிய பொறுமை இல்லாத தனம் என்ன செய்யும் என்று சொன்னால், காத்திருக்கிற நபரும் ஒரு விஷயத்தில் குறைவான நபராக மாறிவிடுவார். அவருக்காக காத்திருக்கிற இவரும் பொறுமையை இழக்கிற பொழுது இவரும் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக மாறிவிடுகிறார்கள். என்ன அப்படி பெரிய பாதிப்பு என்று சொன்னால், பொறுமையா அன்பா அழகா அதுவரையும் பேசிட்டு இருந்தவங்க பொறுமையை இழந்துட்டாங்கன்னா எப்படி பேசுவாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எந்த ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அனுபவத்தை வெளிப்படுத்துகிற நபராக இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அளவுக்கு அதிகமான நிலைகளில் பொறுமையை இழந்துவிட்ட நபர்களானால் அவர்கள் பேச்சு, செயல்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் இதில் எல்லாமே வித்தியாசமானதாக இருக்கும். இந்த வித்தியாசம் அவர்களும் பாதிக்கப்பட்டது போல காணப்படும். அருமையானவர்களே, இது என்ன காரணம் என்று சொன்னால் அவருடைய இருதயம் ஸ்திரத்தன்மையை இழந்து விடுகிறது. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, இருதயம் ஸ்திரத்தன்மையோடு இருக்க வேண்டுமானால் நீடிய பொறுமையாய் இருங்கள். நிச்சயமாக கடவுள் ஆண்டவர் நமக்கான காரியங்களை அந்த நபரை மாற்றி அமைப்பார். இன்னும் வேதங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய வருகை வருகின்ற வரைக்கும் நீங்கள் நீடிய பொறுமையாயிருங்கள் என்கிற வசனம் இருக்கிறது. ஆண்டவர் வர வரைக்குமே பொறுமையா இருங்க. ஒவ்வொரு காரியங்களும் அப்படித்தான். ஒரு காரியங்கள், உயர்வுகள், வேலை காரியங்கள், நன்மையான ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற நபர்கள், திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிற நபர்கள். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டோம்னா, ஆண்டவர் வர வரைக்கும் நாங்க திருமணத்துக்கு பொறுமையா காத்திருக்கணுமா? பொறுமையாய் காத்திருங்கள். அது எப்போது என்பது தேவன் அறிந்திருக்கிறார். நீடிய பொறுமையாய் இருக்கிற பொழுது உங்கள் இருதயமும் ஸ்திரப்படும் என்று அவசரப்பட்டு ஒரு காரியங்களை அல்லது எதிர்பார்க்கிற போது ஒரு காரியங்கள் உடனடியாக நமக்கு நடந்து விடுகிறது அல்லது ஒன்றை செய்து விடுகிறோம் என்கிற பட்சத்தில் அது எந்த அளவுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. நிச்சயமா அது அவ்வளவு அளவுக்கு இருக்காது. அவசரப்பட்டு ஒரு காரியத்தை வாங்கியிருப்பீங்க, அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சிருப்பீங்க, அவசரப்பட்டு ஒரு காரியத்தை கட்டியிருப்பீங்க, திருமணத்தை கூட ரொம்ப சீக்கிரம் நமக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
ஆனால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு என்று பார்த்தால் பல சிக்கல்களை சந்திக்கிறதும் அல்லது அனுபவிக்க முடியாத நிலையும் பார்க்க முடியும். ஆகவே நாம் எந்த விஷயத்திலும் நீடிய பொறுமையாய் இருந்து பெற்றுக் கொள்கிற பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதத்தை தரும். தேவன் அந்த காலங்களை அனுமதிக்கிறார். அந்த காலங்களில் நம்மையும் பக்குவப்படுத்துகிறார். பக்குவப்படுத்துகிறதோடு மாத்திரமல்ல, நாம் எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்தை இன்னும் சிறப்பாக்கி அழகாக்கி நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாக்கி உங்கள் கரத்தில் தருவதற்காகத்தான் அந்த காலம். அந்த காலத்துக்கு காத்திருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.